மகர ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல பொருளாதார ரீதியா இருக்கட்டும், சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், வண்டி வாகனம், ஒரு பிஸ்னஸ்ல வந்து ப்ராஃபிட்டா இருக்கட்டும், ஒரு நல்ல வேலையில ப்ரமோஷனா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது?
மகர ராசி நேயர்கள் 2026ஆம் ஆண்டு அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய அடிப்படையான அமைப்பு, சொத்து, வாகனம் இதை பற்றி நம்ம வந்து ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, தொழில் ஸ்தானத்துக்கே அதிபதியாக கூடியவர் வந்து சனி பகவான். அவர் வந்து 10க்குடையவர் மகர ராசி. தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற ஒரே கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் எப்பவுமே நான் சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன், சனி சனின்னு சொல்லக்கூடாது. சனி பகவான் அப்படின்னு சொன்னா அவருடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு நல்ல ஆயில், ஆரோக்கியம் எல்லா விஷயங்களையும் உங்களை மேம்படுத்தி காட்டக்கூடியவர். ஜாக்பாட் அப்படின்னு ராசிகளை கேட்டா நான் சொல்லுவேன் வந்து மகரம் தான். ஏன் அப்படின்னா குரு பகவான் இப்போ மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருட காலங்கள் மே வரைக்குமே தனஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா அவருடைய பெயர்ச்சியின் மூலியமாக உங்க ராசியை அவங்க பார்க்கும்போது இரண்டுமே ஒரு பக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மகரம் அப்படிங்கிறது முதலை அப்படிங்கக்கூடிய ஒரு சிம்பல் இருக்குன்னு சொல்லுவாங்க. எதுலையாவது போய் மாட்டிக்குவாங்க, வெளியில வருவாங்க. அதற்கு அது அர்த்தம் கிடையாது. என்ன அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து ஆழமா சிந்திப்பாங்க, ஆழமா முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதுல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த விஷயத்த வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ இந்த தருணத்துல பாத்தீங்கன்னா ஏழரை சனியிலிருந்து தப்பிச்சிருக்காங்க. ஏழரை சனி வந்து அவங்கள விட்டு போயிருக்கு. அப்ப அவருடைய கிரகமே குரு வீட்டுல இருக்கு. அப்ப குரு வீட்டுல அப்படிங்கும்போது சனியும் குருவும் சேர்ந்தால் தொழிலுக்கு அதிபதி, அது சொந்த தொழிலுக்கு அதிபதி. அப்ப அந்த குரு வீட்டுல சேர்க்கை சேரும் போதுதான் சொந்த தொழில். சனி பகவான் மட்டும் தனிச்சிருந்தா அது ஒருத்தர்கிட்ட வந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த குருஸ்தானம். அடுத்தது ராகுவையும் சேர்த்து, ராகு வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 2ல ராகு, அந்த ராகுவையும் சேர்த்து குரு பார்க்கிறார். அப்போ ராகு வந்து பெரும் பணம், நம்மளை வந்து ஜொலிக்க வைக்கக்கூடியது, எல்லா விஷயங்களையும் நம்ம நினைச்சதெல்லாம் வாங்கக்கூடியது. அப்ப அந்த சுகபோக வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. அப்ப குரு ராகுவை பார்த்தால் இந்த வருடம் ஏதாவது ஒரு புது முயற்சி, கண்டிப்பா நான் வந்து பெரிய லெவல்ல ஒரு பார்லர் வைக்கணும், பெரிய லெவல்ல ஏதாவது ஒரு ஹோட்டல் வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க. ஆண்களுக்கு ஒர்க் ஷாப்பு, ஒரு இரும்பு சம்பந்தப்பட்டது. ஏன் அப்படின்னா அங்க செவ்வாய் வந்து உச்சம் பெறக்கூடியவர். அது வந்து பாத்தீங்கன்னா செங்கல், மணல், வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறது. அடுத்தது வந்து நம்ம அந்த சனி பகவானா சாப்பிட்டு ஜீரணமாகக்கூடியது, நீச்ச தொழில் அப்படின்னா ஹோட்டலு, இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம், இது எல்லாமே இந்த வருடம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோகமான ஒரு தனத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டா எங்க இருக்காரு அப்படின்னா 8ல இருக்காரு. அப்ப இந்த அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு உயர் அதிகாரியாக நீங்க இருக்காமல், நீங்க போய் வந்து ஒரு எஜமானாக இருக்காமல், நீங்களும் வந்து ஒரு வேலையாள் மாதிரி நீங்களும் வேலை செய்யும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய அந்த மதிப்பு மரியாதை அப்படியே ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். நீங்க அங்க உயர்வா மேல போகும்போது உங்களை இறக்கக்கூடியவர் வந்து கேது. எப்பவுமே கேது வந்து ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்ற நேரத்துல தட்டி பறிக்கக்கூடியவங்க. அப்ப உங்களுக்கு 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்குள்ள வந்து உச்சம், 11க்கும் 4க்கும் உடைய உச்சமாகும் போது ஜாக் பாட்டுன்னு சொல்லிட்டேன். இதுல வந்து வீடு வாங்க முடியுமா அப்படின்னா ஒரு இடத்தை வித்து, ஒரு வீட்டை வித்து அதிலிருந்து ஒரு விஷயத்தை நீங்க அடைத்து அதுல வந்து பொன் பொருள் சேர்க்கை சேர்த்து, ஏன்னா அந்த இடத்துக்கு ரொம்ப நாளா நீங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த யோகம் கண்டிப்பா அந்த மகர ராசியில உங்க வீட்டுல யாராவது இருந்தா கூட அந்த வீட்டுல இதற்காக போராடிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி அப்படிங்கும்போது இந்த சனி பகவான் அப்படியோ சேர்ந்து சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா தொழில் விருத்தி ஆகும். தினம்தோறும் காலையில சனி பகவான் சனி பகவான் சொன்னாவே தொழில் விருத்தி. எல்லாரும் வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் சொல்றாங்க. எந்த சனியோடைய பயிற்சி ஆனாலும் நம்ம சனி பகவானையே கும்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொத்து சுகம் பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு மேம்பட்டு இருக்கும். நீங்க அந்த சனி பகவானுக்கு பைரவர், கால பைரவர் ரொம்ப நட்புக்காரகர் குரு. அப்ப எந்த பயிற்சி ஆனாலும் கால பைரவர் கிட்ட போய் இங்க முறையிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பா தீந்துடும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும், நிறைய கிரகங்கள் எப்பவுமே ஒன்றுக்கு இரண்டு பட்ட கிரகங்கள் சேர்க்கை சேர்த்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு போராட்டமா. 12ல விரயம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன ஒரு விரயஸ்தானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, விரயம்னா வீட்டுக்கு ஒரு முயற்சி பண்றது, அடுத்தது காருக்கு முயற்சி பண்றது, உங்க தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் பண்ணுங்க. அதுல ரெட்டிப்பான வருமானம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு பண்ணும். உங்களுடைய பொருளாதார ரீதியாக நீங்க வந்து ஒரு லெவல்ல சூப்பரா நான் போகணும் அப்படின்னா இந்தியாவிலேயே 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பைரவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மபுரியில இருக்கக்கூடிய அதியமான் கோட்டை பைரவர். இந்த பைரவருக்கு நீங்க போய் நீங்க எந்த விஷயங்கள் நீங்க வந்து செம்பங்கி மாலை, செம்பங்கி பூ அப்படிங்கிறது அற்புதமான தெய்வீக சக்தியுடைய பூ. அந்த பூவாலதான் நிறைய மாலைகள் மலர்கள் எல்லாமே வந்து தெய்வத்துக்கு அர்ப்பணிப்பாங்க. அப்போ நீங்க அந்த இந்தியாவிலேயே 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய முதலிடம் வந்து காசி பைரவர், 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதியமான் கோட்டையில் இருக்கிற பைரவர் கோயிலுக்கு நீங்க ஒரு முறை உங்களுடைய வசதி, ஏன்னா அது வந்து ஃபாரின்ல எல்லாம் கிடையாது, நம்ம இங்கதான் இருக்கு. ஒரு முறை போயிட்டு வந்தா இந்த மகர ராசிக்கு அற்புதமான ஒரு முயற்சி முன்னேற்றம் உண்டு. அடுத்தது கர்மாதிபதினு சொல்லுவாங்க. அப்ப கர்மத்தை இருக்கக்கூடிய கர்மாதிபதி. அப்ப இந்த கர்மத்தை எப்படி நம்ம வந்து தீர்க்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில எப்போ இந்த கர்மாக்கள் எல்லாம் இருந்து வெளியில வரணும் அப்படின்னா முதியோர்களுக்கு சனி பகவானுக்கு என்ன இஷ்டமான விஷயம் அப்படின்னா ஊனமுற்றவர்கள், முதியோர்கள், அன்னதானம், இந்த மாதிரி தான தர்மங்களே செய்வதன் மூலியமாக. அப்போ நீங்க உங்க நட்சத்திரத்தன்னைக்கு 5 வகையான சாதம், கதம்ப சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இந்த கதம்ப சாப்பாடு அப்படிங்கிறது 5 5ங்கிறது எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கு. கொண்டு போய் முதியோர்களுக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ ஊனமுற்றவர்களுக்கோ கோயில் சார்ந்த இடத்துக்கோ நீங்க பிரசாதமா வழங்கிட்டு வரும்போது உங்க கர்மாக்களும் குறையும், உங்களுடைய உடம்புல இருக்கிற பிரச்சனைகளும் குறையும். நீங்க வெளி உலகத்துக்கு அற்புதமா வெளியில வர்றதுக்கு அமைப்பு இருக்கு. பொருளாதார ரீதியா பணப்புழக்கம் அதிகமா ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கு. அதே மாதிரி தொழில முதன்மையான ஒரு அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த வருஷம் 4 மாத காலத்திற்கு நீங்க புது விஷயத்தை புது தொழிலுக்குள்ள நீங்க போவீங்க. அது நிச்சயம் உண்டு. இந்த ஜாக்பாட் இருக்கு, அனுபவிங்க.
ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.